பணி நிறைவு விழாவிற்கு வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற என் இனமான உறவுகள் உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்று பணி நிறைவு விழா காணும் சகோதரர் செந்தில்குமார் அவர்கள் ஒரு நீண்ட நெடிய எங்க எங்களுக்கு உள்ள ஒரு தொடர்பு, பெரிய ரொம்ப ரொம்ப நாளைக்கு முன்னாடி ஏற்பட்ட ஒரு தொடர்பு. அப்புறம் நாங்கள் அண்ணன் தம்பியாகவே தொடர்ந்து பயணிச்சுட்டு இருந்தோம். இந்த பணி நிறைவு விழாவை ஒரு பெரிய சமூக சமுதாய மாநாடு மாதிரி நடத்தணும் அவ அவர் ஒரு பெரிய பெரிய ஆசைப்பட்டிருந்தார். அதற்கெல்லாம் ஒத்துழைப்பு தர எங்களோட திரு ராஜமாணிக்கம், ஓய்வு பெற்ற போலீஸ் இன்ஸ்பெக்டர், அவர்லாம் முழு நேரமாக இந்த வேலையை செஞ்சுட்டே இருந்தார். இதை எப்படி நடத்தணும் என்னன்ட்டு. அவர்களோடு அன்பு சகோதரர் வழக்கறிஞர் முத்துவேல் மற்றும் வழக்கறிஞர் திரு செல்வராஜ் அவர்கள், இவர்களெல்லாம் நான் எனக்கு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் இதற்கான என்னால் முடிஞ்ச வேலைகளை செஞ்சுட்டு இருப்பேன். ஆனால் அவங்க முழு நேரமும் இந்த அவர் பணி நிறைவு விழாவிற்கு என்னென்னலாம் செய்யணும், எப்படிலாம் செய்யணும்னு முழுமையாக வேலை செஞ்சவங்க அவங்க தான். அதே மாதிரி ஒரு செந்தில்குமார் அவர்கள் இந்த ஒவ்வொரு ஆண்டும் பரமக்குடிக்கு இமானுவேல் அவர்களது அந்த நினைவு விழாவிற்கு செல்லும் பொழுது முடிந்தால் அவர் விடுப்பு போட்டு எங்களோட வந்துடுவார். ஒருவேளை அவரால் வர முடியலன்னா ஒரு வாகனத்தை எடுத்து கொடுத்து உணவையும் வழங்கி ஒவ்வொரு ஆண்டும் அவரால் முடிஞ்சதை இந்த அந்த விழாவிற்காக செய்வார். அதே மாதிரி அவரிடம் போனால் அவர் இந்த கட்சியெல்லாம் பார்க்க மாட்டார், இவர் புதிய தமிழகம் ஒவ்வொரு அமைப்பு அப்படிலாம் பார்க்க மாட்டார். அவர்கிட்ட தேடி போனால் அவரால் முடிஞ்ச உதவியெல்லாம் செஞ்சுட்டு இருக்காரு. ஒரு நல்ல மனிதர், என்னுடைய உடன் பிறவா சகோதரர். அவர் அவருடைய வேலைக்கு தான் பணி நிறைவே தவிர சமுதாய பணிக்கு எங்களுக்கு அந்த ஓய்வே கிடையாது. நாங்கள் இருக்கிற இருக்கிற வரைக்கும் இந்த சமுதாய மக்களுக்காக எங்களால் முடிஞ்ச எங்களால் முடிஞ்ச நன்மைகளையும் எங்களால் எவ்வளவு உழைக்க முடியுமோ அந்த மக்களுக்காக உழைப்போம்னு சொல்லிட்டு மீண்டும் திரு செந்தில்குமார் அவர்கள் ஒரு நல்ல மனிதர், எங்களுக்கு பழகக்கூடிய ஒரு நல்ல பழகக்கூடிய ஒரு நல்ல மனிதர், இனமானம் மிக்கவர். அவர் வாழ்க பல்லாண்டு என அவரை வாழ்த்தி வாய்ப்பு தந்த உங்கள் அத்தனை பேருக்கும் நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
வழக்கறிஞர் வாசு அவர்களை மரியாதை செலுத்துவதற்காக வழக்கறிஞர் செல்வராஜ் அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம்.
அண்ணே எப்படி நடுவில் அண்ணே போங்க, நீங்கள் நில்லுங்கண்ணே. திருப்புங்கண்ணே படத்தை நல்லா திருப்புங்கண்ணே.
அடுத்தபடியாக
எஸ்.
செந்தில் அவர்களுடைய பணி நிறைவையொட்டி.